மூன்று வாரத்தில் AFFIDAVIT உதயநிதியை நோக்கி நகரும் அமலாக்கத்துறை. டெல்லியில் நடந்த இரண்டு முக்கிய சந்திப்பு. டாஸ்மாக் ஊழல் விவகாரம் குறித்து அமலாக்கத்துறை டாஸ்மாக் நிறுவனத்திற்கு எதிராக உச்சநீதிமன்றத்தில் தாக்கல் செய்த மனுவை விசாரித்த உச்சநீதிமன்றம் மனுதாரரான டாஸ்மாக் நிறுவனத்தில் அமலாக்கத்துறை சோதனை செய்யவும் டாஸ்மாக் ஊழியர்களிடம் விசாரணை நடத்தவும் இடைக்கால தடை விதித்து உத்தரவிட்டது உச்சநீதிமன்றம். ஆனால் அமலாக்கத்துறை இனி டாஸ்மாக் நிறுவனத்தில் சோதனை செய்யவும் டாஸ்மாக் ஊழியர்களிடம் விசாரணை நடத்தவும் அவசியமில்லை. ஏனென்றால் அமலாக்கத்துறைக்கு தேவையான முக்கிய ஆவணங்கள் போதுமானது, இதற்கு முன்பு நடந்த சோதனையிலேயே கிடைத்துவிட்டது என்றும், மேலும் சமீபத்தில் டாஸ்மாக் உயர் அதிகாரிகள் விஷாகன் உட்பட அதிகாரிகளிடம் நடத்திய விசாரணையில் அமலாக்கத்துறைக்கு தேவையான தகவல்கள் அவர்கள் மூலம் பெறப்பட்டுவிட்டது என்றும் கூறப்படுகிறது. இந்த நிலையில் தற்பொழுது அமலாக்கத்துறை கைவசம் இருக்கும் ஆதாரங்கள் அடிப்படையில் துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் நெருங்கிய நண்பர்களான ரத்தீஷ், ஆகாஷ் பாஸ்கர், விக்ரம் ஜூஜு ஆகியோரை அமலாக்கத்துறை விசாரணை நடத்த எந்த தடையும் இல்லை. இந்த நிலையில் சமீபத்தில் டெல்லி சென்ற தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் பிரதமருடன் சந்திப்பின் போது டாஸ்மாக் விவகாரத்தில் தன்னுடைய மகனை காப்பாற்ற சமரச பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டதாக வந்த தகவல் குறித்து டெல்லி வட்டாரங்களில் விசாரித்ததில் முதல்வர் நேரடியாக யாரிடமும் உதயநிதிக்காக சமரசம் பேச்சுவார்த்தையில் ஈடுபடவில்லை என உறுதி செய்யும் டெல்லி வட்டாரம், ஆனால் முதல்வர் தரப்பில் முதல்வர் டெல்லியில் இருந்த போதே முக்கிய இரண்டு நபர்களிடம் டாஸ்மாக் விவகாரத்தில் சமரச பேச்சுவார்த்தை நடைபெற்றது என தெரிவிக்கிறது டெல்லி வட்டாரங்கள். அதில் முக்கிய பாஜக மத்திய அமைச்சர் ஒருவருடனும் மற்றும் நாக்பூர் ஆர் எஸ் எஸ் முக்கிய நிர்வாகி ஒருவருடனும் முதல்வர் தரப்பில் இருந்து பேசப்பட்டதாக டெல்லி வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. இருந்தாலும் இந்த பேச்சுவார்த்தையில் எந்த முன்னேற்றமும் ஏற்படவில்லை என்றும், ஆகையால் டாஸ்மாக் விவகாரத்தில் அமலாக்கத்துறை அடுத்தடுத்து நகர்வுகளை இன்னும் தீவிரப்படுத்தி வருவதாக கூறப்படுகிறது. இந்த நிலையில் டாஸ்மாக் நிறுவனம் மற்றும் டாஸ்மாக் ஊழியர்களிடம் விசாரணை நடத்த உச்சநீதிமன்றம் இடைக்கால தடை விதித்துள்ளதை முறியடிக்கும் வேளையிலும் அமலாக்கத்துறை இறங்கியுள்ளது. அடுத்த மூன்று வாரத்தில் அமலாக்கத்துறை தரப்பிலிருந்து உச்சநீதிமன்றத்தில் AFFIDAVIT தாக்கல் செய்ய இருக்கிறது. சுமார் ஐநூறு பக்கத்தில் டாஸ்மாக் நிறுவனத்தில் நடந்துள்ள ஊழலை ஆதாரத்துடன் தன்னுடைய அஃபிடவிட்டில் தாக்கல் செய்ய இருக்கிறது அமலாக்கத்துறை. அந்த வகையில் டாஸ்மாக் நிறுவனம் மற்றும் டாஸ்மாக் ஊழியர்களிடம் விசாரணை நடத்தக்கூடாது என்கின்ற இடைக்கால தடையையும் விரைவில் நீக்கப்படும் என உறுதி செய்கிறது டெல்லி வட்டாரங்கள். மேலும் மத்திய அரசியல் ஒரு ஏஜென்சியான அமலாக்கத்துறைக்கு இது ஒரு கௌரவ பிரச்சனையாக பார்க்கப்படுகிறது. அமலாக்கத்துறை நடவடிக்கைகளுக்கு நீதிமன்றம் மூலம் முட்டுக்கட்டை போடுவது, பின்பு அமலாக்கத்துறை நீதிமன்றத்தில் வாதாடி அந்த முட்டுக்கட்டையை நீக்கி அடுத்த கட்டத்திற்கு இந்த டாஸ்மாக் ஊழலை எடுத்துச் செல்வது என்பது அமலாக்கத்துறைக்கு மிகப்பெரிய சவாலாக இருந்து வருகிறது. அந்த வகையில் டாஸ்மாக் ஊழல் விவகாரத்தில் உதயநிதியை நோக்கி நகரத் தொடங்கியுள்ள அமலாக்கத்துறை இதில் அடுத்தடுத்து இந்த ஊழலில் சிக்கியுள்ளவர்களை கைது செய்து தன்னுடைய கௌரவத்தை நிலைநாட்ட வேண்டிய கட்டாயம் அமலாக்கத்துறைக்கு ஏற்பட்டுள்ளதால் தன்னுடைய அடுத்த கட்ட நடவடிக்கையை தீவிரப்படுத்தி வருகிறது அமலாக்கத்துறை.